ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அரைக்க போகிறேன். எங்கள் வீட்டில் எப்போதுமே நான் மசாலா அரைச்சி தான் குழம்பு வைப்பேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நான் அரைக்கிற மசாலா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்குமாவது கம்பல்சரி வந்து ஓட்டிடுவேன். எப்போவுமே மசாலா வந்து நம்ம அரைச்சி வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பாக்கெட்லலாம் நீங்கள் வாங்கி வாங்கி குழம்புகளுக்கு போடும்போது அது உங்களோட ஃபுட் பாய்சனை தான் உங்களுக்கு உருவாக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை கொன்னுக்கிட்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி மசாலா அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள், உங்கள் ஹெல்த்துக்கு எவ்வளோவே நல்லதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் எப்படி என்னோடய வீட்டில் வந்து மசாலா வந்து அரைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா?
ஓகே, வீடியோக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பொருளும் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா 450 ரூபாய்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். 3 மாதத்துக்கு 450 ரூபானா பெஸ்ட் இல்லை. நம்ம கடையில் ஒரு பாக்கெட் மசாலா வாங்கினா கூட 3 மாதத்துக்குங்கிறப்போ 2000 ரூபாய்க்கு மேலே வரும். ஆனால் இப்படி நம்ம வந்து வாங்கி அரைக்கும்போது எவ்வளவோ மிச்சப்படுத்தலாம் நம்ம வீட்டு செலவுகளையும். ஸோ நான் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் மசாலா சாமான்லாம் அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ இந்த வத்தலை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். லைட்டாக கொஞ்சமாக வெயிலில் காய போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வறுத்து எடுத்தும் வச்சுருக்கிறேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மணம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, மல்லியும் கொஞ்சம் வறுத்து தனியாகவே எடுத்து வச்சுட்டேன். மல்லி வத்தல் ரெண்டையுமே நல்லா வறுத்து எடுத்து நம்ம வந்து அரைக்க கொடுக்கும்போது நமக்கு வந்து குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாசமே தனி விதமாக இருக்கும். இந்த சீரகத்தையும் சோம்பையும் ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு நீங்கள் அரைக்க கொடுங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீரகத்தெல்லாம் நான் கழுவும்போது கொஞ்சம் இந்த களிமண் மாதிரி கொஞ்சம் அந்த தண்ணியே டிஃப்ரெண்ட்டாக கலர் தெரியும். சோம்புமே அப்படி தான். ஸோ நான் அது ரெண்டையுமே எப்போதுமே கழுவி காய போட்டுருவேன். ஸோ காய போடுறதெல்லாம் நான் வீடியோவாக எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சொல்லணுமேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நான் வந்து காய போட்டு தான் எப்போதுமே அரைக்கிறதுக்கு கொடுப்பேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு நல்லா செக் பண்ணிக்கோங்க. பப்பாளி விதை கலந்து வருது, அதை வந்து கொஞ்சம் கடித்து பாருங்கள், நல்லா காரத்தன்மை இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கேட்கலாம், அக்கா அவ்வளோ மிளகையுமா
அவ்வளோ மிளகையுமா கடித்து பார்க்க முடியும்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கடித்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக நீங்கள் சீரகத்தையும் சோம்பையும் மட்டும் நல்லா கழுவி காய போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வத்தல் அப்புறம் மல்லி இது ரெண்டையும் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இந்த வத்தலை வறுத்து வச்சுருக்கீங்களா, இதில் வந்து காம்பை எடுத்துருங்க. அப்படின்னா தான் மசாலையில் காரத்தன்மை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். காம்பை பிச்சுட்டு நீங்கள் மசாலா அரைக்க கொடுங்க. அப்படின்னா தான் நல்லா திக்காகவும் இருக்கும் மசாலா. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலரில் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எப்போதுமே அரைக்க கொடுக்கும்போது அப்படியே அரைக்க கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பொருள்களோடு சேர்த்து இன்னும் 2 பொருள் வந்து சேர்ப்பேன். அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா என் கை அளவுக்கு ஒரு, என்னோடய கை சின்ன கை தான். ஸோ அந்த கைக்கு ஒரு கை அளவு எடுத்து
போட்டு நான் அரைக்க கொடுப்பேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் 2 கரண்டி மசாலா போட்டால் கூட போதும், அவ்வளோ திக்காக கட்டியாக இருக்கும். அதுக்கு தான் நான் வந்து அரிசி எடுத்து போடுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கருவேப்பிலை இருக்குதுல்ல, பச்சை கருவேப்பிலைனாலும் சரி, இல்லை காஞ்ச கருவேப்பிலை வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடி எடுத்து நீங்கள் அதையும் கூட போட்டு நீங்கள் அரைக்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து மசாலா வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அரைக்கும்போது நீங்கள் கருவேப்பிலை போட்டு அரைச்சாலும் சரி, இல்லை இதுக்குள்ளேயும் நீங்கள் போட்டு கொடுத்தாலும் சரி, அந்த மசாலா வாசனையும் அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன பொருள்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொரு பொருளையும் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம், மல்லி அரை கிலோ, வத்தல் 1/4 கிலோ, கடுகு 50 கிராம், சீரகம் வந்து 1/4 கிலோ, சோம்பு 200, வெந்தயம் ஒரு 50 கிராம், கடலை ஒரு 100 கிராம், நிலக்கடலை 100 கிராம், மிளகு 25 கிராம், கட்டி காயம் 10 கிராம், பூண்டு ஒரு 50 கிராம், காயம் 10 கிராம், கசகசா 25 கிராம். இவ்வளோத்தையும் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதோட நீங்கள் சேர்க்க போகிறது ஒரு கைப்பிடி அரிசியும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டிங்கன்னா மசாலா ரொம்ப அருமையாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வச்சு வேணாலும் பாருங்கள். நான் இப்போ அரைச்சிட்டு வந்த பொருளை உங்களுக்கு காட்டுறேன். நல்லா மிளகு சீரகத்தெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்து கொடுங்க. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா 2 பூண்டு போடுங்க. இந்த காயமும் பார்த்திங்கன்னா 4 காயம் வரும் 10 கிராமுக்கு. நீங்கள் எப்போவுமே அதில் 2 காயம் மட்டும் போட்டால் போதும், மற்ற எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டு விடலாம். இல்லை உங்கள் வீட்டில் மஞ்சள் அதிகமாக சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் மஞ்சள் எடுத்துருங்க. அதே மாதிரி பட்டை கிராமும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இதுவுமே உங்களுக்கு எவ்வளோக்கு தேவையோ அதை மட்டும் போடுங்க. எங்கள் வீட்டில் நான் இவ்வளோத்தையும் அப்படியே மொத்தமாகவே போட்டு அரைக்க கொடுத்துருவேன். எனக்கு 3 மாதத்துக்கு கம்பல்சரி ஓடிடும், கூடயே தான் ஓடும் ஃப்ரெண்ட்ஸ், குறையவே குறையாது. ஸோ 450 ரூபாய்க்குள்ளே நான் இவ்வளோ மசாலா சாமானும் முடிச்சிருவேன் 3 மாதத்துக்குன்னா பார்த்துக்கங்களேன். இப்போ நான் வந்து மசாலா சாமானும் உங்களுக்கு காட்டுறேன், அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. மசாலா சாமான் எப்படி அரைச்சி வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள், நல்லா இருக்குதா? நிறைய இருக்குதுல்ல. இதுவே எனக்கு 3 மாதத்துக்கு மேலேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு தேவையான ஒவ்வொரு இதுவுமே உங்களுக்கு வரும். பிளாக்காகவே போட்டு போட்டு விட்றேன். ஸோ என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இப்படி தான் வந்து மசாலா அரைப்பீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.